வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸில் ஒரு சூப்பரான வண்டி, டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, ஒரு Volkswagen Polo Highline top end model. வண்டி நாலு டயருமே ஒரு எழுபத்தி எண்பது பர்சன்ட் இருக்குது. பாடி லைன் அடி ரெண்டு ஸ்க்ராட்ச் கிடையாது. வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஓனர் வந்து சென்னை, ரெண்டாவது ஓனர் உடுமலைப்பேட்டை அட்ரஸ் இருக்குது. நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் நாலு ரூபா வரைக்கும் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனருங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுறது ஜஸ்ட் நாலு லட்சத்தி எழுபதாயிரம் கோட் பண்ணுறோம். வாங்க, லோனே உங்களுக்கு நாலு ரூபா நாலே கால் ரூபா வாங்கி தரேன். தெளிவான வண்டிங்க. ஏசி நல்லா இருக்குது, டயர் நல்லா இருக்குது, வண்டி பாடி நல்லா இருக்குது, சஸ்பென்ஸ் நல்லா இருக்குது. வண்டி சுத்தமான இன்ஜினுங்க. வெறும் எண்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடுது. வாங்க வண்டியை பாருங்க, மெக்கானிக் செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்கண்ணே.
நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து அப்டேட்ல வந்து பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டோ கொரலா வந்து பார்க்க போறோம். லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆறுமுகநேரியில ராஜமானியபுரத்துல தான் நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு தரமான டொயோட்டோ கொரலா வண்டியோட டீடைல் சொல்லுவாங்க.
ரெண்டாயிரத்தி ஏழு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொரு ரெக்கார்டு கரண்டாக இருக்குது. ஒரு டொயோட்டா கொரலா வித் சிஎன்ஜி ஃபிட்டிங்கோட இருக்குது. Reverse camera touch screen set இருக்குது. பாடி லைன் புது வண்டி மாதிரி தெளிவாக இருக்குங்க. எதுவுமே அடிபாட்டு ரெண்டு எதுவும் கிடையாது. அது மாதிரி ஏசி நல்லா இருக்குது, சஸ்பென்ஸ் நல்லா இருக்குது, டயர் மட்டும் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குது. ஒரு தெளிவான வண்டி. மார்க்கெட்டில் நீ கோட் பண்ணுறது வேற கம்மியான ரேட் தாங்க. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஏழு அல்டோ வச்சு நீங்கள் ஒன்னே கால் ரூபா ஒன்றா ரூபா இருக்காங்க.
கண்டிப்பா
இந்த வண்டி நம்ம ஒரு லக்ஸுரியான வண்டி நம்ம கோட் பண்ணுறது. வண்டி தரமாக இருக்குது, நம்ம ட்ரிபிள் கார்ஸ் வந்து தரமாக இருக்கும். வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா கோட் பண்ணுறேங்க. நல்ல மைலேஜ் எடுக்கலாம் சிஎன்ஜியில். அது மட்டும் இல்லாமல் இன்ஜின் சூப்பராக இருக்குது. நம்ம எப்போவுமே இன்ஜின் பார்த்து பார்த்து எடுப்போம். வாங்க வண்டி நேரில் பாருங்க, ஓட்டி பாருங்கண்ணா.
நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கு. அடுத்தடுத்த மாதங்களில் பாத்தீங்க அப்படின்னா முக்காணில ஒரு பிரம்மாண்டமான ஷாப் வந்து திறக்கக்கூடிய நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல தான் இன்னைக்கு நம்ம வந்து இருக்கோம். இப்போ பழைய அப்டேட், அதாவது பழைய கார் மார்க்கெட் இருந்த இடத்துல இப்போ இருக்கு. நீங்க விரைவில் பாத்தீங்க அப்படின்னா ஒரு அப்டேட்டட் வெர்ஷன் வந்து பார்க்கலாம். இப்போ ஐ டுவெண்ட்டி பெட்ரோல் வண்டி டாப் மாடல் வண்டி ரொம்ப தெளிவா பக்கா குவாலிட்டியா மார்க்கெட்ல சவால் விலை கொண்டு வந்திருக்காப்ல. டீடைல்ஸ் சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நம்பர் ஆஃப் ஓனர், ஒரே ஓனர், ஐ டுவெண்ட்டி ஸ்போர்ட்ஸ். நீங்கள் புதுசாக ஆண்ட்ராய்டு பத்தே லட்ச ரூபாய்க்கு மேலே வருது. வண்டி தரமாக இருக்குது. ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓட்டிருக்குங்க. நீங்கள் ஸ்டெப்னி வந்து அன்யூஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி ஓட்டமே இல்லை. வண்டி நீங்கள் எடுத்து அப்படியே ஒரு இன்ஜின் ஆயில் செஞ்சு பண்ணி வண்டி ஓட்டிக்கிறலாம். இந்த வண்டிக்கு ஆறரை லட்ச ரூபா லோனே வாங்கி தரேன். மார்க்கெட்டில் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் பாருங்க, ஏழரை லட்ச ரூபா குறைஞ்ச வண்டி கிடையாதுங்க. சவால் விடுற இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுறது வெறும் ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் கோட் பண்ணுறேன். உங்களுக்கு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் லோனே வாங்கி தரேங்க. லோனே உங்களுக்கு ஆறு ஐம்பது வாங்கி தரேன். நல்ல வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு நல்ல வண்டி கொடுக்குறது ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வண்டி பார்த்து பார்த்து கொடுக்குறோம். இறைவனுக்கு அஞ்சு. அதனால சொல்கிறேன், ஒரு நோம்பு நேரம் ரமதான் டைமு நம்மகிட்ட எப்போவுமே வண்டி நல்ல வண்டி தான் எடுப்போம். என் வீட்டுக்கு நான் எப்படி வண்டி எடுக்கணும் அந்த மாதிரி இருப்பேன். வாங்க நேரில் பாருங்க.
நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. நம்ம இன்னைக்கு ட்ரிபிள் அப் கார்ஸ்ல தான் இருக்கோம். இப்போ இந்த ஷாப்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு தரமான வண்டி ஐ டுவெண்ட்டி வந்து கொண்டு வந்திருக்கோம். எல்லாருமே ஏழை எளிய மக்கள் எல்லாருமே கார் வாங்கி ஓட்டணும் அப்படிங்கறதுக்காக ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ரேஞ்சில் இந்த வண்டி வந்து கொண்டு வந்திருக்காப்ல. சார் டீடைல் சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி பதினாலு நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஐ டுவெண்ட்டி ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள். நீங்கள் ஓட்டி போகிறவங்களுக்கு நல்ல ஒரு வெஹிக்கிள். அது மட்டும் இல்லாமல் வண்டி சீட்டில் இருந்து இன்டீரியர் இருந்து அவுட்ல இருந்து எல்லாமே வண்டி சூப்பராக இருக்குது. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். இன்ஜின் ரொம்ப நைஸாக இருக்கும். வண்டியோட இன்டீரியர் காட்டுங்க. Reverse camera touch screen set வந்துடும். ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். பேக்கு ஆர்டினரி தாங்க இருக்குது. வண்டி சீட்டு வரலாம் புத்தம் புதுசுங்க. மார்க்கெட்டில் இன்றைக்கி ஒரு ஐ டென்னே இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பத்து வச்சுக்கிட்டு இன்றைக்கி ரெண்டே கால் ரூபா ரெண்டாயிரம் ரூபா வாங்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுங்க.
உண்மையை சொல்கிறேன், நீங்கள் தமிழ்நாட்டை செக் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி பதினாலு வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறேன். வாங்க, இதையும் நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக வாங்கி தரேன். எனக்கு கஸ்டமர் தான் முக்கியம். நீங்கள் எப்படி வந்து நம்மகிட்ட வண்டி எடுக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட் உங்களை வச்சு பத்து பேர் வரணும். அதான் நம்மளுடைய எண்ணங்கள். அதனால் நீங்கள் வாங்க, இந்த வண்டி நான் பெஸ்ட்டாக வாங்கி தரேன், சந்தோஷம் வாங்கிட்டு போங்க.
நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு.
ஒரு கம்பீரமா ஒரு ராஜ தோரணையோட ஒரு பெரிய வண்டி ஒன்று வேணும்.
இருக்கு. அதை விட பிரம்மாண்டமா நாலு பேர் அப்படி வண்டியை கொண்டு நிப்பாட்டினா அப்படி நாலு பேர் நம்மளை திரும்பி பார்க்குற மாதிரி வண்டி இருக்கு. எங்க இருக்குன்னு தெரியுமா? ட்ரிபிள் அப் கார்ஸ் ஆறுமுகநேரில இருக்கு. வாங்க காமிக்கிறேன்.
ஆமாங்க, சொன்ன மாதிரியே கம்பீரமான வண்டி தாங்க. தமிழ்நாட்டில் ஒரு நேரத்தில் சஃபாரிங்கிறது கணக்கு சிஎம் அம்மா வரைக்கும் வச்சுருந்தாங்க. ஏன்னா அதில் போகிறவங்களுக்கு அந்த லக்ஸுரி அவங்களுக்கு தான் தெரியும். ஒரு தரமான வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாலு single owner, V X topper model, airbag, A B S, alloy wheel, central lock எல்லாமே வண்டியில் வந்துடும். one head எல்லாமே வண்டியில் ஏழு வரைக்கும் இருக்கு.
Projector head lamp, front bumper
ஒரு கொடியை மட்டும் தான் நீங்கள் மாட்டணும். நீங்கள் எதுவுமே செலவு செலவு பண்ண தேவையில்லை. சீட் கவர்லாம் பிராண்ட் நியூ மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு கஸ்டமர் குவாலிட்டி வச்சுருக்காங்க. ஒன்று அறுபது கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, company service record.
ஃபுல்லாவே company service record.
அந்த கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தாங்க என்றைக்குமே வண்டி தெளிவாக எடுக்க முடியும். வண்டி ரொம்ப தோரணையாக இருக்கும். சென்டர் ஏசி ஒர்க்கிங்காக இருக்குது. ஏசி கூலிங் நல்லா இருக்கும். சஸ்பென்ஸ் நல்லா இருக்கும். தமிழ்நாட்டில் நீங்கள் எல்லா சேனலையும் பாருங்கள். ஏன் நம்ம அண்ணன் சேனலையும் பாருங்கள். நம்ம அண்ணன் நம்மளுடைய ட்ரிபிள் கார்ஸ் எப்படி ரேட்டு கொடுக்குன்னு அவரே கேட்பாப்புல, நீ எப்படி பாய் நீங்கள் மட்டும் ரேட்டு கம்மியாக கொடுக்குறீங்க மாப்பிள்ள. நமக்கு லாபம் முக்கியம் இல்லைங்க. ஒரு ஒன்று சம்பாதிக்கிறத பத்து ஒன்று சம்பாதிக்கிறோம், நல்ல வண்டியாக கொடுப்பேன்.
ட்ரிபிள் அப் கார்ஸோட பெஸ்ட் ரேட் என்ன ரேட் சொல்ல போறேன்?
அஞ்சு லட்சத்தி இருபத்தாயிரத்தை கவர் பண்ணுறாங்க. அதையும் நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். கால் பண்ணுங்க. வண்டி மெக்கானிக் கூட செக் பண்ணுங்க. இருக்கிற வண்டி எல்லா வண்டியுமே நீங்கள் எப்பவுமே ஆயிரம் ரூபா செலவழிக்க பார்க்காங்க, ஒரு மெக்கானிக் கூட செக் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் நம்மகிட்ட பொருள் நல்லா இருந்தால் தைரியமாக மெக்கானிக் விடுவான்னு சொல்லுவேன். நம்மகிட்ட எந்த வண்டியுமே ஆயில் தூக்காது, புகை அடிக்காது, இன்ஜின் தரமாக இருக்கும். வாங்க வண்டியை ஓட்டி பாருங்க, அப்போ தான் நம்மளுடைய திறமை உங்களுக்கு தெரியும். வந்து பாருங்க.
நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கு. ட்ரிபிள் அப் கார்ஸோட அப்டேட் எப்பம்பா, ரொம்ப நாள் ஆச்சு நீ இன்னும் போடவே இல்லையேன்னு கேட்டே இருந்தீங்க. இன்னைக்கு ட்ரிபிள் அப் கார்ஸுக்கு வந்து வந்தாச்சு. அதுக்கு காரணம் அவங்க தான். வீடியோவே கூப்பிடவே மாட்டேங்கிறாங்க. நாங்கள் டெய்லி கால் பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ என்ன மாதிரி வண்டிலாம் வந்திருக்கு இந்த டைம்?
நிறைய வண்டி எடுத்திருக்கேன். முதல்ல என்னுடைய நல்ல கஸ்டமர் நல்லவங்களை வந்து சப்போர்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னு சொன்னால் நான் வந்து நீங்கள் வீடியோ போடும்போது கமாண்டை பார்ப்பேன். உண்மைக்கு நல்ல நல்ல கமாண்டு போடுவீங்க. கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. எல்லா பொருளும் இறைவனுக்கு நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருப்பீங்க. நம்ம இன்னைக்கு ஒரு பத்து வண்டி கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா லேட்டஸ்ட்டாக அண்ணன் சொல்லி ஒரு அஞ்சாறு டைம் ஃபோன் பண்ணாப்புல, என்ன பாய் உங்கள் வீடியோ காணமே காண மாட்டாப்புல. நான் சொன்னேன், அண்ணா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அண்ணா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு புதுசாக ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன்னு. நம்ம பிரம்மாண்டமாக கொடுத்துரும். ஏன்னு சொன்னால் ஏற்கனவே பழசு பழசு போடக்கூடாதுன்னு நம்ம கொடுக்க வண்டியும் இப்போ புதுசாக இருக்கணும், ஒரு ஆஃபர் புதுசாக இருக்கணும். நிறைய பேர்த்து நம்ம எல்லாத்தையும் கூப்பிடணும்னா அண்ணன் கண்டிப்பாக நம்ம பண்ணுறோம், ஒரு வேற லெவலில் பண்ணணும் பண்ணணும்னு சப்போர்ட் பண்ணுறோன்னு இருக்காப்புல. கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கான ஒரு பதினோரு வண்டி கொண்டு வந்திருக்கேன். அது வந்து ஹெச்பேக்கு, செவன் சீட்டு செடானில் கொண்டு வந்திருக்கேன். எல்லாம் சூப்பரான வண்டி கொண்டு வந்திருக்கேன். சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி கொண்டு வந்திருக்கேன். சிங்கிள் ஓனர் வண்டி கொண்டு வந்திருக்கேன். டீசல் பெட்ரோல் கொண்டு வந்திருக்கேங்க. வாங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tamil twenty four channel subscribe பண்ணுங்க. இதே போல் நிறைய வண்டி உங்களுக்கு எடுத்தாரேன். என்றைக்குமே பெஸ்ட்டான வண்டி கொடுப்பேன். நம்மளோட லொக்கேஷன் எங்கன்னு சொன்னால் திருச்செந்தூர் பக்கத்தில் ஆறுமுகநேரி. நீங்கள் வந்து நம்ம சென்னையிலேருந்து எங்கே வந்தாலும் நம்மளுடைய ஷாப்பை தாண்டி தான் நீங்கள் முருகரை பார்க்க போகணும். வாங்க, நம்மகிட்ட வண்டி எடுங்க, சந்தோஷமாக கோயிலுக்கு போங்க. அவருடைய ஆசீர்வாதத்தோட வண்டி நல்லபடியாக ஓட்டுங்க. நிறைய பேர் வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. மன சந்தோஷம். இது வரைக்கும் ஃபோன் கால் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. ஸோ இவங்களோட நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அடுத்த அப்டேட் முக்காணியில சந்திப்போம். நன்றி.
நன்றி.
நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.